கூட்டணியில் இருந்து வெளியே வந்த பிறகும் பாஜகவை அதிமுக விமர்சிப்பது இல்லை என்ற கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாக பதிலளித்துள்ளார். தமிழ்நாட்டில் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக லோக்சபா தேர்தல் நடைபெறுகிறது. இந்த முறை தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாதக என பல முனை போட்டிகள் உருவாகியுள்ளது. லோக்சபா தேர்தல் நெருங்கும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருகிறது. அதன்படி அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்த எடப்பாடி பழனிசாமி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இதற்கிடையே மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி சில முக்கிய கருத்துக்களை தெரிவித்தார். பாஜக கூட்டணியில் இருந்து விலகிய பிறகும் பாஜகவை விமர்சிக்காமல் இருப்பது ஏன் என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், கூட்டணிக்குள் இருந்தால் விமர்சிக்க மாட்டோம், கூட்டணியில் இருந்து வெளியே வந்தால் விமர்சிப்போம். தமிழக மக்களுக்கு விரோதமான திட்டங்கள் இருந்தால் அதை கண்டிப்பாக விமர்சிப்போம். கூட்டணிக்குள் இருக்கும்போதே உள்ளடி வேலையில் ஈடுபட மாட்டோம். கூட்டணியில் இருக்கும்போது கூட்டணி தர்மத்தை கடைபிடிப்போம். எடப்பாடி பழனிசாமி இவ்வாறு கூறினார். மேலும் பாஜக கூட்டணியில் இருந்து வெளியே வந்த பிறகும் அது குறித்து விமர்சிப்பது தவறானது என்றார்.